நைன்த்தில் நைன்த்து ஸ்டாண்டர்டில் நம்ம வந்து சிக்ஸ்த்து லெசன் பார்த்துட்ருக்கோம். அந்த சிக்ஸ்த்து லெசனில் வந்து இப்போ பார்க்க போகிறது புணர்ச்சி இலக்கணம். ஓகேவா? புணர்ச்சி வந்து பார்க்க போகிறோம். நிலைமொழி வருமொழி எப்பயுமே ஃபஸ்ட்டு ஒரு ஒரு வேர்டு பிரித்து எழுதுக எழுதுறோம் இல்லையா, அந்த மாதிரி பிரித்து எழுதும்போது இந்த கலை குட்டல் அழகு இந்த மாதிரி பிரித்து எழுதும்போது இந்த ஃபர்ஸ்ட் எழுத்தை நம்ம எப்பயுமே என்ன சொல்லுவோம்னா நிலைமொழி. இதை தொடர்ந்து பின்னாடி வராங்க பத்தியா, இவங்களை வந்து வருமொழி அப்படின்னு சொல்லுவோம். இப்போ புணர்ச்சி அப்படின்னா வந்து இரண்டு சொற்களுக்கு இடையில் நிகழ்வது. இப்ப இவங்க நிலைமொழி, இவங்க வருமொழி, இவங்க ரெண்டு பேத்துக்கும் நடுவுல என்ன நடக்குது அப்படின்றதுதான் வந்து புணர்ச்சி. நம்ம இதா சொல்லும் போது சேர்த்து எழுதுக பிரித்து எழுதுக அப்படி சொல்லுவோம். அந்த மாதிரி பிரிச்சு எழுதும் போது அவங்க எப்படி சேரறாங்க அப்படின்னு சொல்றதுதான் வந்து புணர்ச்சி. இரண்டுக்கும் மேற்பட்ட சொற்களாக இருந்தாலும் நிலைமொழி வருமொழி, வருமொழி நிலைமொழியாகி நிற்கும். ரெண்டுக்கு மேல இப்ப அழகுக்கு பக்கத்துல இன்னொன்னு வேற எதுனா சேர்ந்தாலும் இது நிலைமொழியா மாறிடும், அது வருமொழியா மாறிடும். அதனால நிலைமொழி வருமொழின்றது இதேதான் நிலைமொழியில இருக்கணும் அப்படின்றது அவசியம் கிடையாது. இதுக்கப்புறம் கூட்டலுக்கு அப்புறம் இன்னொன்னு எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா வந்துட்டே இருந்துச்சுன்னா இவங்க வருமொழியா இவங்க நிலைமொழியா மாறிடுவாங்க, அவங்க வருமொழியா மாறிடுவாங்க. எப்பயுமே ஒரு ஸ்டார்டிங்ல ஃபர்ஸ்ட் இருக்கிறவங்க தான் வந்து நிலைமொழி, அதுக்கப்புறம் வரவங்க வருமொழி. இதை தொடர்ந்து பின்னாடி வந்தாங்கன்னா இவங்க நிலைமொழி அவங்க வருமொழி அப்படின்னு மாறிடுவாங்க. எனவே இரு மொழிகளுக்கு இடையே நிகழ்வதுதான் புணர்ச்சி. சோ நிலைமொழி வருமொழி இவங்க ரெண்டு பேத்துக்கும் நடுவுல நடக்கிறது தான் வந்து புணர்ச்சி. ஒரு சொல்லோடு ஒட்டுகளோ இன்னொரு சொல்லோ இணையலாம். அவ்வாறு இணையும் போது ஒலி நிலையில் மாற்றங்கள் நிகழ்வது உண்டு, மாற்றம் இல்லாமலும் சேர்வது உண்டு. ஒரு சில எழுத்து டைரக்டா அப்படியே சேர்த்து எழுதுக பிரித்து எழுதுக வந்து ஒரு சில வேர்டு நம்ம டைரக்டாவும் கொடுத்துருப்பாங்க, ஒரு சில இதுல வந்து எழுத்துக்கள் மாறியும் இருக்கும். அதுதான் வந்து நம்ம புணர்ச்சின்னு சொல்றோம். புணர்ச்சியில நிலைமொழியின் இறுதி எழுத்தை பொறுத்து, அப்ப நிலைமொழினா யாரு, இந்த ஃபர்ஸ்ட்ல வரவங்க எல்லாருமே நிலைமொழி. நிலைமொழியோட இறுதி எழுத்தை பொறுத்து உயிர் ஈறு மெய்யீறு எனவும் ரெண்டு வகையா பிரிக்கிறாங்க. யாரு, நிலைமொழியோட இறுதி எழுத்தை வச்சு ரெண்டு வகை, உயிரீறு மெய்யீறு. உயிரெழுத்தை கொண்டு முடியறது, ஈறுனா கடைசியில முடியறது, உயிரெழுத்தை கொண்டு முடியறது, மெய்யெழுத்தை கொண்டு முடியறது அப்படின்னு. அதே மாதிரி வருமொழியோட முதல் எழுத்தை பொறுத்து, வருமொழினா இவங்க ஃபர்ஸ்ட் வராங்க, வருமொழியோட முதல் எழுத்தை பொறுத்து உயிர் முதல் அப்படின்னும் மெய் முதல் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா வருமொழியில இவங்க ஃபர்ஸ்டா வராங்க, நிலைமொழியில இவங்க கடைசியா வராங்க. அதனால நிலைமொழியில வரவங்கள ஈறு அப்படின்னு சொல்லுவாங்க, உயிர் ஈறு மெய் ஈறு அப்படின்னு சொல்லுவாங்க. அதே வருமொழியில வரும்போது ஆஹ் உயிர் முதல், ஏன்னா முன்னாடி வராங்க இல்லையா, அதனால உயிர் முதல் மெய் முதல் அப்படின்னு பிரிச்சிருக்காங்க. ஓகேவா?
இப்போ இதுக்கு எடுத்துக்காட்டு எழுத்து வகையில் நான்கு சொற்கள் படிச்சோம் இல்லையா? உயிரீறு, மெய்யீறு, உயிர் முதல், மெய் முதல் அப்படின்னு படிச்சோம் இல்லையா? இப்ப கலை குட்டல் அழகு அப்படின்னு இருக்கா? இப்ப கலை அந்த லை எப்படி பிரிச்சிருக்காங்க பாருங்க. இல்லு குட்டல் ஐ அப்படின்னு பிரிச்சிருக்காங்க. அப்ப இல்லு குட்டல் ஐ அப்படின்னா கடைசியில எந்த எழுத்து முடியுது? ஏன்னா இல்லு குட்டல் ஐன்னு தான் நம்ம எழுதுவோம். ஐ குட்டல் இல் அப்படின்னு எழுதுவோம், அந்த மாதிரி எழுத மாட்டோம் இல்லையா? அப்ப இல்லு குட்டல் ஏ ஐ கடைசியில ஐன்னு முடிஞ்சிருக்கு. அப்ப இந்த ஐ வந்து உயிரெழுத்து, உயிரெழுத்து கொண்டு முடியறதுனால இதை நான் வந்து உயிரீறுன்னு சொல்றேன். ஓகேவா? அதே மாதிரி மண் குட்டல் குடம், இந்த இன்னு மெய்யெழுத்து, மெய்யெழுத்தை கொண்டு நிலைமொழி முடியறதுனால மெய்யீறு, கடைசியில முடியறதுனால ஈறு, மெய்யீறு. அதே அடுத்தது பார்த்தோம்னா இலை, ஈ வந்திருக்கு, உயிர் முதல், அப்போ உயிரெழுத்து முதல்ல வந்திருக்கு. அதே மரம், இம்மு குட்டல் ஆ அப்படின்னு தான் எழுதுவோம். ஆ குட்டல் இம்முன்னு எழுத மாட்டோம், இம்மு குட்டல் ஆ மா அப்படி சொல்லுவோம். அப்போ ஃபர்ஸ்ட் எழுத்து என்ன வந்திருக்கு? மெய் எழுத்து. அப்போ மெய் முதல் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? இதுதான் வந்து புணர்மொழியின் இயல்பு. எழுத்து வகையில் சொற்கள் நான்கு வகைப்படும். உயிரீறுனா என்னது, மெய்யீறுனா என்னது, உயிர் முதல்னா என்னது, மெய் முதல்னா என்னதுன்னு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அதே மாதிரி இங்கேயும் உயிர் முன் உயிர் வருதல். இப்போ மணி குட்டல் அடின்னு ஒரு வார்த்தை இருக்குன்னா நீ அப்படின்றதுல இன்னு குட்டல் ஈ வந்திருக்கு, பின்னாடி வரதும் உயிரெழுத்தா இருக்கு. அப்போ உயிர் முன் உயிரெழுத்து வந்திருக்கு. ஈயும் ஆ ரெண்டுமே உயிரெழுத்து தான். அப்போ உயிர் முன் உயிர் வந்து மணி அடி அப்படின்னு மாறி இருக்கு. உயிர் முன் மெய், இப்போ நீ, இந்த நீ வந்து எப்படி பிரிக்கலாம்? இன்னு குட்டல் ஈ அப்படின்னு பிரிக்கலாம். கா அதை எப்படி பிரிப்போம்? இக்கு குட்டல் ஆ அப்படின்னு பிரிப்போம். அப்போ உயிர் முன் இது உயிரெழுத்து, உயிர் முன் இந்த மெய்யெழுத்து தான் வந்திருக்கு ஃபர்ஸ்ட். ஓகேவா? அப்புறம் பனிக்காற்று அப்படின்னு போட்டிருக்காங்க. அதே மாதிரி மெய் முன் மெய். இப்ப இது என்னன்னா உயிர் முன் உயிர்னா என்னது, மெய் முன் மெய்னா என்னது, அது மட்டும் தான் இப்ப தெரிஞ்சுக்கிறோம். இது புணர்ச்சி கிடையாது, ஜஸ்ட் அது எப்படி வந்திருக்குன்றதை மட்டும் தான் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இங்க பாருங்க, மெய்யெழுத்து கொண்டு முடிஞ்சிருக்கு, வரும்போது உயிரெழுத்து வந்திருக்கு. அப்போ மெய் முன் உயிர், மெய்யெழுத்துக்கு முன்னாடி உயிர் வருது, மெய்யெழுத்துக்கு முன்னாடி மெய்யெழுத்தே வருது. இங்க இருக்கிற கிளையில இக்கு குட்டல் ஈ அப்படின்னு இருக்கு, அதனால அதுல கிளை அப்படின்னா ரெண்டுமே மெய்யெழுத்து தான் வந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதை வந்து மேலும் இப்புணர்ச்சி நிலைமொழியோட இறுதி எழுத்து வருமொழியோட முதல் எழுத்தை வச்சு நான்காக பிரிச்சிருக்காங்க. உயிர் முன் உயிர், உயிர் முன் மெய், மெய் முன் உயிர், மெய் முன் மெய் அப்படின்னு பிரிச்சிருக்காங்க. ஓகே, இயல்பு புணர்ச்சி, விகார புணர்ச்சி, இந்த மாதிரி பிரித்து எழுதுக கொடுத்திருந்து நம்ம அதை சேர்த்து எழுதும் போது நார்மலா அதுல எந்த வார்த்தையுமே நம்ம எக்ஸ்ட்ராவா இன்க்ளூட் பண்ணல, எதுவுமே நம்ம மாத்தல, அதுல இருக்கிறத அப்படியே நம்ம சேர்த்து எழுதியிருக்கோம் அப்படின்னா அது இயல்பு புணர்ச்சி. வாழை குட்டல் மரம், வாழை மரம், செடி கொடி, மண்மலை, அந்த மாதிரி எதையுமே நான் மாத்தாம எழுதியிருந்தேன்னா அது பேரு இயல்பு புணர்ச்சி. அதே விகார புணர்ச்சி அப்படின்னா வந்து புணர்ச்சியின் போது ஏதேனும் மாற்றம் நிகழ்ந்தால் அது விகார புணர்ச்சி எனப்படும்.
இந்த மாற்றம் மூன்று வகைப்படும். என்னென்னா தோன்றல், திரிதல், கெடுதல். புதுசா ஒரு எழுத்து தோன்றி இருந்துச்சுன்னா அது அது வந்து தோன்றல். நுழைவு கூட்டல் தேர்வு, நுழைவு தேர்வு. அப்போ புதுசா ஒரு எழுத்து தோன்றி இருக்கு. திரிதல், கல்லூரி சாலை. ஃபர்ஸ்ட் இது எல்லாமே தோன்றலுக்கு கொடுத்துருக்காங்க. அடுத்ததா பல் குட்டல் பசை. இப்ப இந்த இல் வந்து இர்ரா மாறி இருக்கு, திரிஞ்சிருக்கு. இல்லு வந்து இர்ரா மாறி இருந்தா அது திரிதல், பற்பசை. புறம் கூட்டல் நானூறு. புறநானூறு நம்ம எப்படி பிரிப்போம்னா புறம் கூட்டல் நானூறு அப்படின்னு பிரிப்போம். இப்ப இந்த இடத்துல இது புறநானூறுன்னு மாறி இருக்கு. புறம் நானூறுன்னு எழுதல, புறநானூறு அப்படின்னு மாறி இருக்கு. அப்ப இம் அப்படின்ற வார்த்தை வந்து இங்க கெட்டு போயிருக்கு, அதாவது அழிஞ்சு போயிடுச்சு. அப்ப அது கெடுதல். இப்ப தோன்றல், திரிதல், கெடுதல் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா அது பேரு விகார புணர்ச்சி. நார்மலா இருந்தா அது இயல்பு புணர்ச்சி. தோன்றல், திரிதல், கெடுதல் இந்த மாதிரி மூன்று வகையா பிரிஞ்சிருந்தா அது விகார புணர்ச்சி. அடுத்தது உயிர் ஈற்று புணர்ச்சி. உயிரீற்று புணர்ச்சி, உயிரெழுத்து கடைசியில வருது. ஆஹ் உயிர் ஈற்று புணர்ச்சியில உடன் உடம்படுமெய் அப்படின்றது தோன்றும். நமக்கு உடன்படுமெய்னா என்னன்னு தெரியும். ஒரு மெய் எழுத்துல வந்து ஈயும் இவ்வு இந்த மாதிரி வந்துச்சுன்னா அதை நம்ம உடன்படும் மெய் அப்படின்னு சொல்லுவோம். அது எப்படி இங்க சொல்லியிருக்காங்கன்றது இலக்கணத்துல சொல்லியிருக்காங்க. உயிரை ஈராக உடைய சொற்களின் முன் உயிரை முதலாக உடைய சொற்கள் வந்து சேரும். கடைசி எழுத்து உயிரெழுத்துல முடியணும், வரும்போதும் உயிரெழுத்தே வந்துச்சுன்னா ஓகேவா. எப்படின்னா இப்ப நிலைமொழி நம்ம பார்த்தோம் இல்லையா, நிலைமொழி வருமொழியில. இப்போ இங்க உயிரெழுத்து கடைசியில முடிஞ்சு இங்க வரும்போது உயிரெழுத்தே வந்துச்சுன்னா ஓகேவா, உயிரெழுத்து கடைசியில முடியுது, இங்க வரும்போதும் உயிரெழுத்தே கடைசியில வருது. ஓகே, அந்த மாதிரி இருந்ததுன்னா தான் அது உயிரீற்று புணர்ச்சி. முன்னாடி பின்னாடி ரெண்டுமே உயிரை ஈராக உடைய சொற்களின் முன் உயிரை முதலாக உடைய சொற்கள் வந்து சேரும். அப்போது சொற்கள் சேராமல் தனித்து நிற்கும். அப்போ வந்து சொற்கள் சேராமல் தனித்து நிற்கும். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா ஒன்று சேராத உயிரொலிகளை ஒன்று சேர்ப்பதற்கு அங்கு ஒரு மெய் தோன்றும். அங்க வந்து ஒரு மெய்யெழுத்து தோன்றும். இதனை உடம்படு மெய் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா. நிலைமொழியின் ஈற்றில் அப்ப அந்த மாதிரி சேரும்போது எந்தெந்த எழுத்து வந்தா என்னென்ன சேரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நிலைமொழியோட ஈற்றில் இ, ஈ, ஐ என்னும் உயிரெழுத்துக்கள் ஈராக உடைய சொற்கள். கடைசியில வந்து நிலைமொழியின் ஈற்றுல இ, ஈ, ஐ அப்படின்னு சொல்லி உயிரெழுத்துக்கள் கடைசியில முடிஞ்சதுன்னா அவற்றின் முன் பன்னிரண்டு உயிர்களும், ஓகேவா, கடைசியில இது முடியுது. முடிஞ்சதுக்கு அப்புறம் அவற்றுக்கு முன்னாடி பனிரெண்டு உயிர்கள்ல முதலாவதாக உடைய உயிர்கள் ஆஹ் சொற்கள் வந்து சேரும். அந்நிலையில் யகரம் உடம்படும் மெய்யாக வரும். யகரம் யா, யான்ற எழுத்து யாக்கு பதிலா ஈ, ஈன்ற எழுத்து உடம்படும் மெய்யாக வரும். யகரம் உடம்படும் மெய், மெய் எழுத்தா வரணும்னா ஈயா வரும். அப்ப கடைசியில முடியிற எழுத்து இ, ஈ, ஐ அப்படின்னு முடிஞ்சிருந்தா வரக்கூடிய எழுத்தும் உயிரெழுத்தா இருந்துச்சுன்னா அந்த இடத்துல ஈன்ற ஒரு எழுத்து புதுசா தோன்றி இருக்கும்.
மணி குட்டல் அழகு. அப்போ இந்த நீ வந்து என்னவா மாறி இருக்கு? இன்னு குட்டல் ஈ அப்படி மாறி இருக்கு. இன்னு குட்டல் ஈ அப்படின்னு மாறி இருக்கா? இதுல வந்துட்டு உம் ஃபர்ஸ்ட் எழுத்து என்னவா வந்திருக்கு? அ. இது வந்து இன்னு குட்டல் ஈ, இத வர வரக்கூடிய எழுத்தும் அ அப்படின்னு வந்திருக்கா? இந்த மாதிரி வந்துச்சுன்னா தானாவே ஈ அப்படின்ற ஒரு எழுத்து தோன்றிடும். மணி இதுல எந்த சேஞ்சஸும் இருக்காது. ஈ புதுசா வந்துருச்சா, இந்த ஈ ஆ கூட சேர்ந்து யா அப்படின்னு மாறிடும். மணி அழகு. அதே மாதிரி தீ குட்டல் எரி, இத்து குட்டல் ஈ, அப்ப ஈல முடிஞ்சிருக்கா? நம்ம என்ன சொன்னோம்? இ ஈ ஐ இந்த மூணு எழுத்து வந்துச்சுன்னா ஈன்றது தானாவே வந்துரும். முன்னாடி இருக்க எழுத்துல எந்த மாற்றமும் இருக்காது. பின்னாடி இருக்கிற எழுத்து கூட இந்த ஈ சேர்ந்து தீ எரி. ஓகேவா? அடுத்ததா வந்துட்டு ஓடை குட்டல் ஓரம், இட்டு குட்டல் ஐ, ஐ கூட ஈ வந்துருச்சு. இந்த இடத்துல ஐன்னு முடியுது. இப்போ ஐன்னு முடிஞ்சோடனே பக்கத்துல ஈ வந்துருவாரு. இப்ப ஈ வந்துட்டாங்களா? ஈ வந்ததும் ஈ குட்டல் ஓ, யோ அப்படின்னு சொல்லி மாறி ஓடையோரம் அந்த மாதிரி மாறிடுச்சு. இ ஈ ஐயை தவிர பிற உயிரெழுத்துக்கள் நிலைமொழி ஈற்றாக வரும்போது, அப்ப மொத்தம் உயிரெழுத்துக்கள் பன்னிரெண்டாம். இந்த உயிரெழுத்துக்கள் பன்னிரெண்டுல இ ஈ ஐயை தவிர அ ஆ இந்த மாதிரி மீதி என்ன என்ன எழுத்துக்கள் இருக்கோ அந்த எழுத்து வந்து மீதி இருக்கிற ஒன்பது எழுத்துக்கள்ல எது வந்தாலும் நம்ம வந்து இவ்வு வந்து உக்காந்துருவார். ஓகேவா? இவ்வு வந்து உக்காந்துருவார். இங்க வந்து இ ஈ ஐ இந்த மாதிரி எழுத்து வரும்போது ஈ, இது நம்ம நார்மலாவே இதுவும் ஈ தான், இதுவும் ஈ தான், இந்த மாதிரி சவுண்ட் வரும் எல்லா இடத்துலயுமே ஈ வந்துடுறாங்க. இ ஈ ஐ எல்லா இடத்துலயுமே ஈ வந்துடுறாங்க. இவங்களை தவிர மீதி இருக்க உயிரெழுத்துக்கள் யார் வந்தாலும் பக்கத்துல வந்து இவ்வு போய் உக்காந்துருவாங்க. அப்ப பல அப்படின்னா இல்லு குட்டல் ஆ, ஆ கூட இவ்வு வந்துடுறாங்க. இப்பு குட்டல் ஆ, அப்போ ஆ வந்தாலும் இவங்களும் இவ்வு வராங்க. யார் வந்திருந்தாலும் இ ஈ ஐயை தவிர யார் வந்தாலுமே இவ்வு வந்து உக்காந்துருவாங்க. ஓகேவா? நிலைமொழி ஈராக ஏகாரம் வந்து வருமொழியில் பனிரெண்டு உயிரெழுத்துக்களையும் உடைய சொற்கள். நிலைமொழி ஈராக இப்போ ஏ வந்துச்சுன்னா இப்போ இ ஈ ஐ அப்படின்னு இருக்கு. இவங்க வந்துட்டு இவங்க இல்லாம யார் வந்தாலும் இவ் வருவாங்கன்னு சொல்லிட்டேன். இப்போ ஏ அப்படின்ற வார்த்தை வந்துச்சுன்னா ஈயும் வருவாங்க இவ்வும் வருவாங்க. சே குட்டல் அடி, அப்ப இங்க ஏன்னு முடிஞ்சிருக்கா? ஏன்னு முடிஞ்சிச்சுன்னா ஈயும் வருவாங்க இவ்வும் வருவாங்க. சேயடி சேவடி இப்படி பிரிவாங்க. தேவாரம் ஏன்னு வந்திருக்கா? அப்ப இங்க இவ்வு தேவாரம் அப்படின்னு சொல்லி வந்திருக்காங்க. அதே மாதிரி இங்கேயும் பார்த்தோம்னா வருமொழியில வரவங்களும் உயிரெழுத்தா வரணும். அழகு, எரி, ஓரம், கடைசியில முடியிறவங்களும் உயிரெழுத்து, இங்க வரவங்களும் உயிரெழுத்தா இருக்கணும். அதுதான் வந்து உயிரை ஈராக உடைய சொற்களின் முன் உயிரை முதலாக உடைய சொற்கள் வந்து சேரும்போது தான் உடம்படுமை வரும். ஏன்னா இது ஒன் மார்க்ல உடம்படு மெய்யா யாரு என்னன்னு கேட்பாங்க. அப்ப நம்ம இதை எழுதுறதுக்கு இது யூஸ் ஆகும். இதுக்கு வந்து ஒரு இது சொல்லியிருக்காங்க, நன்னூல்ல நூத்தி அறுபத்தி ரெண்டுல சொல்லியிருக்காங்க. இ ஈ ஐ வழி யவ்வும், இ இ ஐ இவங்க மூணு பேரும் வந்தாங்கன்னா எவ்வும். ஏனை உயிர் வழி மீதி இருக்கிற எல்லாருமே வந்தாங்கன்னா வவ்வும் வல் அப்படின்னு நம்ம குறைக்கிறோம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இ ஈ ஐ ஈ வந்து கடிச்சிச்சுன்னா நம்ம ஒண்ணுமே பண்ண மாட்டோம், நம்ம கண்டுக்க மாட்டோம் இல்லையா? அப்ப இ ஈ ஐ வழி எவ்வும் எதுவுமே கண்டுக்க மாட்டோம். எவ்வும் ஏனை உயிர் வழி மீதி எழுத்துக்கள்லாம் வந்தா கோவம் வந்துரும். அப்போ வந்து வவ்வும். ஏ முன் இவ் இவ்விருமையும், ஏ முன்னாடி இவ்விருமையும் வரும். அப்படி வந்துச்சுன்னா உயிர் வரின் அவங்க பக்கத்துல உயிரெழுத்துக்கள் வந்துச்சுன்னா உடன்படும் மெய் என்றாகும். என்ன வந்துரும்? உடன்படும் மெய் என்றாகும். அதான் வந்து உடன்படும் மெய் தோன்றிடும். குற்றிய லுகர புணர்ச்சி. கசட தபர இந்த எழுத்துக்கள் வருது இல்லையா? அப்ப குற்றிய லுகரம் அந்த இடத்துல வர்றது எல்லாமே ஆஹ் உகரம், உகரம்ல வந்துச்சுன்னா வட்டு குட்டல் ஆடினான், வட் இட்டு குட்டல் ஊ அப்படின்னு இருக்கு. ஆடினான் அப்படின்னா இந்த உகரம் வந்து குறைஞ்சிரும். வட்டு அப்படின்றதுடைய ஆஹ் ஒரு மாத்திரைனா இந்த டூ அப்படின்றது குறில் எழுத்து ஒரு மாத்திரை அப்படின்னா அது வந்து குறைஞ்சி அரை மாத்திரையா மாறிடும். இப்போ மெய் எழுத்துக்கு அரை மாத்திரை, அப்போ என்னவா மாறும்? இந்த உகரம் கெட்டு போயிடும். ஓகேவா? பட் பட் டூவை வந்து எப்படி பிரிச்சிருக்காங்க? இட்டு குட்டல் ஊ ஆடினான். அப்ப இந்த உகரம் கெட்டு போயிடும், இட்டு மட்டும் வரும். இட்டு இவங்களோட சேர்ந்து ஆடினான், வட்டாடினான் அப்படின்னு வந்துரும். நிலைமொழியாக வரும் குற்றிய லுகரத்தின் முன் உயிரெழுத்துக்கள் வந்தால் இந்த உயிரெழுத்துக்கள் வரணும், மற்ற எல்லா எழுத்துக்களும் கிடையாது, உயிரெழுத்துக்கள் வரணும். நிலைமொழியில் உள்ள உகரம் கெட்டு வருமொழியில் உள்ள உயிரெழுத்து நின்று மெய்யுடன் புணரும். ஓகேவா? நிலைமொழியோட இந்த உயிரெழுத்து கெட்டு போயிடும், வருமொழியோட உயிரெழுத்துல சேர்ந்து புணரும். ஏன்னா இங்கேயும் உயிரெழுத்து இங்கேயும் உயிரெழுத்து அந்த மாதிரி வந்தாங்கன்னா இவங்களுக்கு வந்து கோவம் வந்துரும், அதனால இவங்க போயிடுவாங்க. அது குற்றியலுகர புணர்ச்சி. குற்றியலுகரத்தை போலவே சில முற்றியலுகரங்களும் இவ்விரு விதிகளும் பொருந்தும். அதே மாதிரி குற்றியலுகரம் கிடையாது, ஆஹ் மற்ற எழுத்துக்களுக்கும் இது பொருந்தும். உறவு இவ்வு குட்டல் ஊ அப்படின்னு பிரிஞ்சிருக்காங்க. வரும்போது ஆ உயிரெழுத்தே வந்துட்டாங்க. அப்ப இவங்களும் உயிரெழுத்து இவங்களும் உயிரெழுத்து. ஸோ இவங்களுக்கு கோவம் வந்துச்சுன்னா ஊ விட்டுட்டு போயிடுவாங்க. இவ்வு குட்டல் ஆ சேர்ந்து வா உறவழகு அப்படின்னு சொல்லி மாறிடும். இயல்புனா இயல்பா புணர்றது. விகாரம்னா நமக்கு இப்ப பார்த்தோம் இல்லையா, மூன்று இது தோன்றல் திரிதல் கெடுதல், இது மூணும். உடம்படும் மெய் இப்ப நம்ம பார்த்த மாதிரி மணி ஈல முடிஞ்சிச்சு, இ ஐ இது மூணு பேரும் வந்தாங்கன்னா யா தானா ஈ அப்படின்னு வந்துரும். அதே இவங்களை தவிர மீதி இருக்கிறவங்கள வந்தாங்கன்னா இவ்வுன்னு வந்துரும். ஏ வந்தாங்கன்னா மட்டும் இவ்வும் வரலாம் ஈயும் வரலாம். குற்றிய லுகரம், குற்றிய லுகரம் உகரம் கெட்டு உயிரெழுத்தோட சேர்ந்து புணரும். ஓகேவா? அதுதான் வந்து புணர்ச்சி. இதனாலதான் மெயின் இயல்பு புணர்ச்சி, விகார புணர்ச்சி, உடம்படும் மெய் தோன்றி புணர்றது குற்றிய லுகரத்துல இருக்கிற புணர்ச்சி. இதனாலதான் மெயின். இப்போ தனிக்குறில் அல்லாத சொற்களுக்கு இறுதியில், தனிக்குறில் அல்லாத சொல்லுக்கு இறுதியில் வல்லின மெய்கள் ஏறிய உகரம் குசுடு துபரு கசட தபர வருதா? அதே வந்து உகரம், உகரம்னா கூ, அந்த அந்த வரிசையில போயிடணும். குசுடு துபுரு தன் ஒரு மாத்திரை அளவிலிருந்து அரை மாத்திரை அளவாக குறைந்து ஒலிக்கும். இவ்வாறு குறைந்து ஒலிக்கும் உகரம் குற்றியலுகரம். இப்ப நம்ம அந்த ஊ கெட்டு போயிடுச்சுன்னா அது மெய்யெழுத்தோட நின்னு போயிடும் இல்லையா? அப்ப மெய்யெழுத்தோட நின்னு போயிடுச்சுன்னா அது அரை மாத்திரை அளவா குறைஞ்சிடுது அப்படின்னு சொல்றாங்க. சொல்லின் இறுதியில் நிற்கும் உகரத்தின் முந்தைய எழுத்தை குற்றியலுகரம் ஆறு வகைப்படும். ஓகேவா? வன்தொடர் குற்றியலுகரம், மென்தொடர் குற்றியல். வன்தொடர்னா வல்லினம் கசட தபர அப்படின்னு வந்துச்சுன்னா, மென்தொடர்னா ஞனன நமன, இடைத்தொடர்னா எரள வளல அந்த மாதிரி இருக்கும்போது நாக்கு கூ வன் வன் தொடர் குற்றியலுகரம், சு மென் தொடர் குற்றியலுகரம், ப பா வந்திருக்கா, இங்க வந்து ரா வந்திருக்கா, அது வந்து இடைத்தொடர் குற்றியலுகரம். இங்க உயிர் தொடர் குற்றியலுகரம். இங்க பாத்தீங்கன்னா ஆயுத எழுத்து வந்திருக்கு, ஆயுத தொடர் குற்றியலுகரம். இப்ப இது பாத்தீங்கன்னா ரெண்டே எழுத்து தான் இருக்கு. நெடில் காது பேசு, இது உகரம், உகர எழுத்துல வந்திருக்கு. இது நெடில் தொடர் குற்றியலுகரம். அந்த மாதிரி பிரிச்சிருக்காங்க. இந்த எழுத்துக்கு முன்னாடி இருக்கிறத வச்சு வன்தொடர், மென்தொடர், இடைத்தொடர், உயிர் தொடர். இந்த மாதிரி உயிர் எழுத்து அந்த தூ ஊ வந்துச்சா உயிர் தொடர், இக் இக் வந்துச்சுன்னா ஆயுத தொடர், அதே மாதிரி நெடில் தொடர் குற்றியலுகரம் அப்படின்னு சொல்லி பிரிச்சிருக்காங்க. வன்மன் இடை உயிர் ஆயுதம் நெடில் அப்படின்னு பிரிச்சிருக்காங்க. இன்னும் ஒண்ணு மெய் மயக்கம். புணர்ச்சியில் இரு சொற்கள் இணையும் போது வருமொழியில் கச தப வந்தால் சில இடங்களில் மீண்டும் அதே எழுத்து தோன்றும். மெய் மயக்கம், மெய் இதுல பார்த்தோம்னாவே தெரியும் ரெண்டு எழுத்து மெய் எழுத்து வந்திருக்கு, அது பேர் தான் மெய் மயக்கம். ஓகேவா? ரெண்டு எழுத்து மெய் எழுத்து வரும், அது பேரு மெய் மயக்கம். அது எந்தெந்த எழுத்தா வரும்ன்றது தான் பார்க்க போறோம். புணர்ச்சியில் இரு சொற்கள் இணையும் போது வருமொழியில் கச தப வந்தால், வருமொழியில கச தப வந்தால் சில இடங்களில் மீண்டும் அதே எழுத்து தோன்றும். இது வலிமிகுதல். இப்போ கசட தபர, அதாவது இந்த வரிசையில கூசு, அதே மாதிரி இது இல்லைன்னா கூ, அந்த மாதிரி எது வந்தாலுமே யானை கூட்டம், அப்போ கூ வந்துச்சுன்னா இக்கு சேர்ந்து வருது. அந்த மாதிரி வலி மிகுதல். இது போன்றே சில இடங்களில் மெல்லினமும் மிகுதல் உண்டு, மெல்லினமும் மிகும். காவுக்கு இனமான ஞா தோன்றும், சாவுக்கு இனமான இஞ்சு தோன்றும், தானா இத்துக்கு இனமான இந்து தோன்றும், இப்புக்கு இனமான இம்மு தோன்றும். இவ்வாறு மிகும். இதுவும் வந்து ஆஹ் மெல்லினம் மிகும், வல்லினம் மிகுந்துற மாதிரி மெல்லினமும் மிகும். அதுதான் வந்து மெய்மயக்கம். யகர ஈற்று சொற்கள் முன் மெல்லினம் மிகும். யகரம் இப்ப யா முடிஞ்சிருக்கா, மெய் செய். இப்போ யகரம், யகரம் ஈற்று சொற்கள் முன்னாடி மெல்லினம் மட்டும் வரும். மாவுக்கு இனமான இம் அப்படின்னு வரும், ஞானா இஞ்சு வந்துரும், நானா இந்து வந்துரும். ஓகேவா? யகரம் கடைசியில யானும் முடிஞ்சிச்சுன்னா இவங்க இன்னொரு வாட்டி வந்துருவாங்க. இது மெய்மயக்கம். இதுலயே ஞாபகம் வச்சுக்கலாம். யகரம் வந்துச்சுன்னா இவங்க முன்னாடி வந்துருவாங்க.
வேற்று நிலை, அதாவது இவங்களுக்கு இனமான இன்னொரு எழுத்து. வேற்று நிலை மெய்மயக்கத்தில் எரள முன்னர் வல்லின் மெல்லினம் மிகும். மெல்லினம், மெல்லின எழுத்துக்கள். காவுக்கு இனமான ஞா, கூனா இங்கு, சீனா இஞ்சி, கீனா இங்கு, இந்த மாதிரி வருவாங்க. எந்த இடத்துல? எரள. எரளனா அவங்களுக்கு இனமான எழுத்து. இது வந்து மெல்லினம் மிகும். எகரத்துக்கு முன்னாடி மெல்லினம், இங்க யார் இருக்காங்களோ அவங்க அப்படியே வருவாங்க. அதே வந்து எரள அப்படின்னா அவங்களுக்கு இனமான எழுத்து மெல்லின எழுத்துக்கள் வந்துரும். வேங்குழல், கூர்ஞ்சிறை, யா, பால் கிணறு, பால் கிணறு. அப்ப இங்கு இவங்களுக்கு இனமான வேற்றுநிலை மெய்மயக்கம்னா அவங்களுக்கு இனமான எழுத்து. புலி என்னும் சுவைப்பெயர் முன் வல்லெழுத்து மட்டுமின்றி மெல்லினமும் மிகும். வல்லினம் அதாவது கசட தபர மட்டும் கிடையாது, ஞனன நமன இனமான எழுத்தும் வரும். புளி கறி, புளிச்சோறு இப்படி மாத்திருக்காங்க. ஓகேவா? யகரம்க்கு முன்னாடி இம்ம அந்த அதுக்கு என்ன எழுத்து வந்திருக்கோ அந்த எழுத்து வந்துரும். எரள அப்படின்னு இருந்துச்சுன்னா அவங்களுக்கு இனமான எழுத்து தோன்றி வரும். புலிக்கும் அவங்களுக்கு இனமான எழுத்து வல்லெழுத்தும் வரலாம், இதுவும் வரலாம். உயிரெழுத்தை இறுதியில் கொண்ட மரப்பெயர்களுக்கு, மரம், மரம் சார்ந்தது, பழம், காய், கனி இது எல்லாமே இருந்துச்சுன்னா அதுவும் வந்து இனமான எழுத்து வரும். உயிரெழுத்தை இறுதியில் கொண்ட மரப்பெயர்களுக்கு முன்னர் மெல்லினம் மிகும். மெல்லினம் எந்தெந்த இடத்துல வருது? ஓகேவா? மெல்லினம் மெய் யா வந்துச்சுனாவே மெல்லின எழுத்துக்கள் வந்துருது. எரழ முடிஞ்சிச்சுன்னா மெல்லின எழுத்துக்கள் வந்துருது. புலிகிட்டையும் மெல்லின எழுத்துக்கள் வரும். மரப்பெயர், மரம், மரம் சார்ந்தது எல்லாமே மாம்பழம், மாங்காய், விலாங்காய் அந்த மாதிரி எல்லா இடத்துலையுமே வந்து அவங்களுக்கு இனமான எழுத்து மெல்லினம் வராங்க. மெல்லினம், வல்லினம் கிடையாது, எல்லாருமே மெல்லினம் வரதை பத்தி இதுல சொல்லியிருக்காங்க. பூ என்னும் பெயர் முன்னர் வல்லினத்தோடு மெல்லினமும் மிகும். ஏன்னா இப்ப இங்கேயே மரம்னாவே அதுலயும் பூ வந்துடுது. அப்போ பூக்கு முன்னாடியும் வல்லினத்தோடு மெல்லினமும் மிகும். இந்த வல்லின எழுத்துக்கள் வந்தாங்கன்னா அவங்களுக்கு இனமான மெல்லின எழுத்துக்கள் வருவாங்க. அவ்வளவுதான், எல்லாமே மெல்லினம் வரும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இப்ப சும்மா எழுத்து வகை அறிந்து பொறுத்துக. ஆஹ் இயல் அப்படின்னா வந்து கடைசியில என்ன முடிஞ்சிருக்காங்க, முன்னாடி என்ன வந்திருக்காங்க, இதை வச்சு நம்ம படிச்சதை வச்சு சொல்லலாம். இப்ப இது வ வருமொழியா இருந்துச்சுன்னா உயிரெழுத்து வந்திருக்கு, கடைசியில முடியும் போது மெய்யெழுத்தோட முடிஞ்சிருக்கு. உயிர் முதல் மெய்யீறு. இப்ப இது இப்ப, இப்ப கூட்டல் ஊ, அப்போ மெய்யெழுத்து ஃபர்ஸ்ட் வந்திருக்கு, உயிரெழுத்தோட முடிஞ்சிருக்கு, மெய் முதல் உயிரீறு. இப்ப இது என்ன எழுத்து? ஃபர்ஸ்ட் எழுத்து உயிரெழுத்து, கடைசியில முடியும் போது உயிரெழுத்து, உயிர் முதல் உயிரீறு. வரம் அப்படின்னா வந்து இவ், அப்போ மெய் முதல் மெய்யீறு அப்படின்னு பிரிச்சுக்கலாம். அதே மாதிரி இங்கேயும் முதல் ஈற்று சொல்வகையால் பொறுத்துக. அவ்வளவுதான், இது மாதிரி தான் அப்படியே பார்த்துக்கோங்க.
பல்லவர் கால சிற்பக்கலைக்கு சிறந்த சான்று பல்லவ மல்லவ மல்லபுரம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். பொதுவர்கள் பொதுவர்கள் பொலியுறப்ப போர் அடித்திடும் நிலப்பகுதி. போர் எங்க அடிப்பாங்க அப்படின்னா வந்து முல்லை நிலத்துல போர் அடிப்பாங்க. மரவேர் என்பது டேஷ் புணர்ச்சி. மரம் கூட்டல் வேர், அங்க ஒண்ணு கெட்டு போயிடுச்சு, கெடுதல். அதிர புகுத கனா கண்டேன். யார் கனவில் யார் அதிர புகுந்தார் அப்படின்னா ஆண்டாளின் கனவில் கண்ணன் புகுந்தான். திருநாதர் குன்றில் ஒரு பாறையில் புடைப்புச் சிற்பங்கள் உள்ளது வந்து என்னன்னா தீர்த்தங்கரோட உருவங்கள். உம் அடுத்ததா வந்து குடைவரை கோவில்கள். குடைனாவே நமக்கு தெரியும். இந்த குடைவரை கோவில்னா கேர்வ் டெம்பிள், கேர்வ் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதனால கேர்வ் டெம்பிள். கருவூலம் அப்படின்னா வந்து ட்ரெஷரி. இப்பயும் வந்து அந்த அமௌண்ட்டை இந்த இவங்களுக்குலாம் ரிட்டையர்மெண்ட் ஆஃபீஸர்லேருந்து அமௌண்ட்லாம் போயிடுச்சுன்னா ட்ரெஷரி ஆஃபீஸில் போய் கேட்டு வந்தேன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி கருவூலம்னா ட்ரெஷரி, காசு அப்படின்னா ட்ரெஷரி ஆஃபீஸ் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. மதிப்புறு முனைவர், ஹானரரி டாக்டரேட். மெல்லிசைனா நம்மளுக்கே தெரியும் மெலடி. ஆவண குறும்படம், ஆவணம்னா டாக்குமெண்ட்டு, குறும்படம்னா ஷார்ட் ஃபிலிம். புணர்ச்சினா காம்பினேஷன். இப்போ அவங்க ரெண்டு பேர்த்தையும் கம்பைன் பண்ணுறோம், ஓகேவா, காம்பினேஷன் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது நட்பு காலம். எப்போ நட்பு காலம்? எப்போ நீங்கள் நட்பாக இருந்தீங்கன்னா படிக்கும் போது, அறிவை வளர்த்திக்கும் போது தான். அறிவை வளர்த்திக்கும் போது தான் உனக்கு ஃப்ரெண்ட்ஸ் கிடைச்சாங்க. நட்பு காலம், அறிவு மதி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நட்பு காலம் எப்போ? ஸ்கூலுக்கு போகும்போது. ஸ்கூலுக்கு போனால் என்ன கிடைக்கும்? அறிவு கிடைக்கும். அப்போ அறிவு, அறிவு மதி, நட்பு காலம். அறிவு எங்கே கிடைச்சிச்சு? ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட இருந்து, இல்லைன்னா ஸ்கூலில் போய் தான் கிடைச்சிச்சு. அப்போ அறிவு மதி, நட்பு காலம். திருக்குறள் கதைகள், கிருபானந்த வாரியார். கிருபானந்த வாரியார் திருக்குறளோட கதைகள் யாருன்னா கிருபா. கிருபா வந்து திருக்குறளோட கதைகளை சொல்றாரு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. கிருபா, கிருப, கிருப அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. கிருப அப்படின்னா இப்படி நம்ம கிறிஸ்டின்ஸ் வந்து அவங்களுடைய கிருபை அந்த இதுல சபையில வந்து நூல்லாம் படிக்கிறாங்க இல்லையா, பைபிள்லாம், அந்த மாதிரி கிருபா வந்து திருக்குறள் கதைகளையும் படிக்கிறாரு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. கையா உலகே ஒரு உயிர், ஜேம்ஸ் லவ்லாக் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்போ லவ்ல லாக் ஆகி போயிட்டாப்பா அப்படின்னா வந்துட்டு உம் அச்சச்சோ இந்த உயிரை விட்டு போயிடாத அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிச்சிட்டு சொல்றாங்க. தமிழ்ல சுரேஷன் நேம் கொடுத்துருக்காங்க, இருந்தாலும் இதை நீங்க படிச்சு வச்சுக்கோங்க. கையா அப்படின்னா உலகே ஒரு உயிர், ஜேம்ஸ் லவ்லாக். லவ்லாக் லவ்லாக் ஆயிடுச்சு, உயிரை விட்டுறாத அப்படின்னு சொல்லி கையை பிடிச்சி கேட்குறாங்க. ஓகேவா, கையை கையை பிடிச்சி கேட்குறாங்க. லவ்லாக், உலகே ஒரு உயிர், கையா, இது எல்லாமே. ம் அவ்வளோதான், இந்த லெசன் முடிஞ்சிச்சு. Thank you.